T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இன்றைக்கி நம்ம விரிவானம்ல மங்கையராய் பிறப்பதற்கே அதான் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் லைனாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடியோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும். அதனால் உலகம் பறந்து விரிந்த திடல், அதில் ஆடுவாரும் உளர் பாடுவாரும் உளர், பிற திறன் காட்டுவாரும் உளர், இவர்களுள் வென்றவரே மிகுதி. இதனையே ஆளுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆளுமைனா என்னன்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். உலக அரங்கான ஐநா அவையில் தமிழ் செவ்வியல் பாடலை பாடியவர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். உலக அரங்கத்தில் ஐநா சபையிலேயே போய் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாட்டு பாடியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. காற்றினிலே வரும் கீதமாய் அப்படின்ற பாடலை பாடியவங்க எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். பிருந்தாவனத்தில் கண்ணன் அப்படின்ற பாடலையும் அவங்க பாடியிருக்காங்க. பிருந்தாவனத்தில் கண்ணன். இசை பேரரசி அப்படின்னு பட்டம் அவருக்கு இருக்கு. அந்த பட்டம் யார் வழங்கினது அப்படின்னா நேரு அவர்கள் வழங்கியிருக்காங்க. இசை பேரரசி அப்படின்ற பட்டம் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு வழங்கியவர் யார் அப்படின்னா பண்டித ஜவஹர்லால் நேரு. எம் எஸ் சுப்புலட்சுமியை பார்த்தீங்கன்னா இசை பேரரசி அப்படின்னு அழைத்தவர் யாரு? நேரு. ஸோ எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய முழு பெயர் என்ன அப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. எம் மதுரை, சண்முக வடிவு எஸ் சண்முக வடிவு சுப்புலட்சுமி அவங்க பேர் எம் எஸ் சுப்புலட்சுமி. அவருடைய தாயார் வந்து ஒரு இசைக்கலைஞர். எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய முதல் குரு யாருன்னா அவருடைய தாயார் தான். ஸோ முதன் முதல்ல இசைத்தட்டுக்காக பாடலை பாடி பதிவு செய்த பொழுது எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய வயது பார்த்தீங்கன்னா பத்து பத்து வயசுலேயே பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இசைத்தட்டில், அதுக்கு முன்னாடி பாட்டு பாடியிருப்பாங்க. இசைத்தட்டில் அவங்க முதல் முதல்ல பாட்டு பாடும்போது அவங்களுடைய வயது பத்து. ஐந்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்கிறாங்க. இவங்க திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. திரைப்படத்தில் நடித்து பெரும் வெற்றி தந்த படம் வந்து மீரா. மீரா நல்லா ஃபேமஸான படம், அந்த காலத்தில் நல்லா ஓடின படம். இவருடைய கடைசி திரைப்படமும் மீராவாகவே அமைஞ்சிடுச்சு. மீரா தான் இவருடைய கடைசி திரைப்படம். இந்த படத்தில் தான் இவங்க ரொம்ப ஃபேமஸாகவும் ஆனாங்க. அந்த படத்தில் வந்த பாட்டு தான் அந்த காட்டினிலே வரும் கீதம். ஸோ எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியடிகளை டெல்லியில் சந்தித்து பேசுகிறாங்க. காந்தியடிகளை சந்தித்த பொழுது எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய பாடல் அவங்க வந்து ரகுபதி ராகவ ராஜாராம், மகாத்மா காந்திக்கு மிகவும் பிடித்த பாடல், அந்த பாடலை பாடுறாங்க. ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படின்ற பாடலை மகாத்மா காந்தியடிகள் முன்னாடி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடுறாங்க. ஸோ மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் இந்த பாடலை பாடியதற்காக எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை பாராட்டுறாங்க. ஸோ எந்த பாடல்னு சொல்லி கேட்பாங்க, ரகுபதி ராகவ ராஜாராம். காந்தியடிகள் எம் எஸ் சுப்புலட்சுமியிடம் எந்த பாடலை பாட சொன்னார் அப்படின்னா மீரா எழுதிய அரிதும் ஹரோ அப்படின்ற மீரா பஜன் பாடல். மீரா அவர்கள் மீரா பஜன்ல பாடின பாட்டு ஹரிதும் ஹரோ, அந்த பாடலை நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் எம் எஸ் சுப்புலட்சுமி கிட்ட ஒரு வேண்டுகோளா வைக்கிறாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமியும் அந்த பாடலை பாடுறான். ஹரிதும் ஹரோ ஹரிதும் ஹரோ அப்படின்ற அந்த பாடலை பாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் பிறந்த தினம் அக்டோபர் ரெண்டு சென்னை வானொலியில் அது ஒளிபரப்பப்பட்டது. இந்த பாடல் எந்த பாடல்னு சொல்லி கேட்பாங்க, ஹரிதும் ஹரிதும் ஹரோ அந்த பாடல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹரிதும் ஹரோ. காந்தியடிகள் எம் எஸ் சுப்புலட்சுமி கிட்ட பாட சொன்ன பாடல் ஹரிதும் ஹரோ.
யார் எழுதியது அந்த பாடல்னா மீரா மீரா பஜன் அப்படின்றதுல இருக்குது அது. அடுத்தது எம் எஸ் சுப்புலட்சுமி தாமரை அணி விருது, தாமரை அணி விருது வந்து பெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. தாமரை அணி விருது பெற்ற பொழுது எம் எஸ் சுப்புலட்சுமியை தொட்டு பாராட்டியவர் யாருன்னா ஹெலன் கில்லர். ஹெலன் கில்லர் வந்து நம்ம படிச்சிருக்கிறோம், அவங்களுக்கு பார்வை கண் தெரியாது. அவங்க வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி தொட்டு பாராட்டி இருக்கிறாங்க இந்த தாமரை அணி விருது பெறும்போது. அதாவது அவங்க வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அதை பெருமையாக நினைக்கிறாங்க. அது எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐநா அவையிலையும் பாடியிருக்காங்க. ஐநா அவையில் பாடின ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இங்கிலாந்தில் பாடியிருக்காங்க. இங்கிலாந்தில் பாடும்போது அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் இங்கிலாந்தில் பாடிய போது அந்த எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் ஐநா சபையில் பாடிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஸோ அதே ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே பார்த்தீங்கன்னாக்க எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் திருப்பதி வெங்கடேச சுப்ரபாரதம், கௌசல்யா சுப்ரஜா அந்த பாடல் ஒலிக்க தொடங்கியது. திருப்பதியில் இந்த பாடல் ஒலிக்க தொடங்கியது. இப்போ வரையும் இந்த பாடல் ஒலிக்குது. வெங்கடேச சுப்ரபாரதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. வெங்கடேச சுப்ரபாரதம் பாடியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகசசை விருது, கிட்டத்தட்ட நோபல் பரிசுக்கு இணையான ஒரு விருது மகசசை விருது. மகசசை விருது வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அது எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மகசசை விருது. ஸோ இது வந்து தன் இசைக்கு கிடைத்த மகுடமாவே எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் கருதுறாங்க இந்த மகசேசை விருதை. உலக அளவில் மகசேசை விருது பெற்ற முதல் இசைக்கலைஞர் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தான். இந்திய அரசினுடைய சார்பில் இந்தியாவுடைய மிகப்பெரிய விருதான இந்திய மாமணி அந்த விருது எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, மராத்தி, குஜராத்தி, ஆங்கிலம் இந்த மொழிகளிலும் பாடல்கள் பாடியிருக்காங்க. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா இவங்க பாடின நல்ல ஃபேமஸான பாடல் குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. ஒரு பெண் நினைத்தால் முயன்றால் முன்னேறலாம், வெல்லலாம், நீங்களும் முயலுங்கள், முன்னேறுங்கள், வெல்லுங்கள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இதனுடைய கண்டினியூஷன். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு திருவோம். நன்றி.